தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் KTR. இப்ப இருக்கக்கூடிய பரபரப்பான வாழ்க்கை முறையில நம்ம காலை வேலைக்கு போயிட்டோம்னா இரவு வீடு திரும்புறதுங்கிறது பெரும் பாடுதான். ரொம்ப லேட்டா தான் நிறைய பேர் வீட்டுல வந்து சேர முடியுது. இப்படியே வாரத்துக்கு 5-6 நாட்கள் வேலைக்கு பின்னாடியே ஓட வேண்டிய நிலைமையில இருந்துட்டு இருக்கிறோம். இப்படி ஓடிட்டே இருக்கக்கூடிய வாழ்க்கை முறையில நம்மளுடைய சருமத்தின் மீது அக்கறை காட்டுறதுக்கும் நேரம் இல்லாம போயிருது. இப்படி ஒருத்தர் தன்னுடைய சருமத்துக்கு பராமரிப்பு கொடுக்காம இருந்தாருன்னா நாட்கள் போக போக முகப்பரு, கரும்புள்ளிகள், அப்புறம் பாத்தீங்கன்னா முகம் பாத்தீங்கன்னா இருண்டு இருக்கும், அதுக்கப்புறம் முகத்துல சுருக்கம் விழுறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். முக்கியமா முகம் பொலி விழுந்து அசிங்கமா காட்சி அளிக்கும். இதை சமாளிக்கிறதுக்கு உங்களுடைய சருமத்துக்கு நீங்க தினமும் பராமரிப்பு கொடுக்கலன்னா கூட பிரச்சனை இல்லை, வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பா கொடுங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா ஃபேஸ் பேக், ஃபேஸ் ஸ்கிரப் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ண நீங்க வாரத்துக்கு ஒரு முறை வந்து கொடுத்தாலே போதும். ஃபேஸ் பேக், ஃபேஸ் ஸ்கிரப்னு சொன்னதுமே வந்து சிலருக்கு பாத்தீங்கன்னா ஐயையோ செலவை இழுத்து விட்டுட்டான் அந்த மாதிரி ஒரு தாட் வரும். கண்டிப்பா இது நம்ம அது எதுவுமே பண்ண போறதில்ல. எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லாம நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய நேச்சுரான பொருளை, அதாவது நம்மளுடைய நேச்சுரான ஸ்கின்னுக்கு நம்ம நேச்சுரான பொருளை பயன்படுத்தி மட்டும், அதுவும் நம்மளுடைய வீட்டில் ஈஸியா கிடைக்கக்கூடிய பொருளை பயன்படுத்தி நம்மளுடைய சருமத்தை மீண்டும் பொலி பொலிப்பா கரும்புள்ளி எல்லாம் நீக்கி பிம்பிள்ஸ் எல்லாம் நீக்கி இந்த மாதிரி சும்மா அப்படி பள பளப்புன்னு மாத்திரலாம். நம்ம இந்த நேச்சரான சரும பராமரிப்பு செய்யறதுனால என்னென்ன பலன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய சருமத்துல இருக்கக்கூடிய டெத் செல் எல்லாம் வந்து நீங்கி கிடைக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா அதிகப்படியான எண்ணெய் பசையெல்லாம் நீங்கி நம்மளுடைய முகம் பாத்தீங்கன்னா பல பலன்னு மாறிடும். குறிப்பா இதனால முகத்துல இளமை பருவத்திலே வரக்கூடிய சுருக்கங்களையும் அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம வார இறுதி நாட்கள் அப்படி இல்லைன்னா விடுமுறை நாட்கள்ல போட வேண்டிய அந்த ஒரு சில ஃபேஸ் பேக்குகளை நம்ம வந்து பார்ப்போம். ஸோ இதுல உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எது ஈஸியா கிடைக்குதோ அதை நீங்க வந்து ட்ரை பண்ணலாம். எல்லாத்தையும் கூட நீங்க வந்து மாத்தி மாத்தி ட்ரை பண்ணலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா நேச்சரா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நேச்சரான பொருள்ல செய்யக்கூடியது. அதனால நீங்க மாத்தி மாத்தி கூட செய்யலாம். எந்த ஒரு கெமிக்கலுமே இதுல இல்ல. அதனால நீங்க ஒன்ன போட்டா அதை தான் கண்டினியூ பண்ணணும் அப்படியெல்லாம் கிடையாது. கண்டிப்பா வீடியோவை கடைசி வரை பாருங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஸோ அதுல உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்போ நம்மளுடைய சருமத்தை பளபளப்பா மாத்தக்கூடிய அந்த ஃபேஸ் பேக்குகளை பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி இதுவரை நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போலாம். முதலாவது பாத்தீங்கன்னா மஞ்சள் மற்றும் தயிர் ஃபேஸ் பேக். இந்த ஃபேஸ் பேக்குக்கு ஒரு பவுல்ல 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது கூட 2 டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சள் மற்றும் தயிரை நல்லா பேஸ்டா மிக்ஸ் பண்ணி உங்களுடைய முகம் மற்றும் கழுத்துல, நிறைய பேர் பாத்தீங்கன்னா முகத்துல மட்டும் அப்ளை பண்ணுவீங்க, கழுத்து தனியா டிஃப்ரெண்டா தெரியும் நீங்க அப்ளை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம். ஸோ அதனால முகம் மற்றும் கழுத்து பகுதியில நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. நல்லா ரெஸ்ட் எடுங்க. ஒரு இளையராஜா சாங்கோ இல்லை உங்களுக்கு AR Rahman song கேட்டாலும் சரி, ஏதோ உங்களுக்கு பிடிச்சதை நீங்க வந்து செய்யுங்க.
பட் அங்கங்க ஓடிட்டு நீங்க விசர்த்துட்டு இருக்காதீங்க, ஒரு ஃபேனுக்கு கீழே உட்காந்துக்கோங்க. இப்போ 20 நிமிஷம் முடிஞ்சதும் உங்களுடைய முகத்தை வந்து ஒரு வெது வெதுப்பான நீர்ல வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளவுதான். இப்போ நீங்க வந்து பளிச்சுன்னு மாறிடுவீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க வாரத்துக்கு ஒரு முறை வந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க முகம் பாத்தீங்கன்னா சும்மா பளிச்சுன்னு மாறிடும். ஸோ இப்போ இரண்டாவது ஃபேஸ் பேக்கான தேன் மற்றும் எலுமிச்சை ஃபேஸ் பேக்கை வந்து பார்த்துருவோம். ஸோ இதுக்கு நீங்க ஒரு பவுல்ல 1 டேபிள் ஸ்பூன், அதாவது மறந்துடாதீங்க, 1 டேபிள் ஸ்பூன் தேன், அது கூட பாத்தீங்கன்னா 1 டீஸ்பூன் எலுமிச்சம் சாறு. இப்போ இந்த ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி உங்களுடைய முகம் மற்றும் கழுத்துல அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 15 to 20 minutes வந்து அப்படியே வந்து ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெது வெதுப்பான நீர்ல, அதாவது 15 to 20 minutes கழிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு வெது வெதுப்பான நீர்ல உங்களுடைய ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. நீங்க நார்மல் வாட்டர்ல வாஷ் பண்ணிடாதீங்க, வெது வெதுப்பான நீர்ல வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த ஃபேஸ் பேக்கை நீங்க வாரத்துக்கு ஒரு முறை பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா உங்க முகத்துல இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள், அழுக்குகள், தழும்புகள் இதெல்லாமே வந்து போயிடும். அது மட்டும் இல்லாம நீங்களும் பளிச்சுன்னு மாறிடலாம். மூன்றாவதா பாத்தீங்கன்னா ஓட்ஸ் மற்றும் பால் ஃபேஸ் மாஸ்க். இந்த ஃபேஸ் பேக் செய்யறதுக்கு நீங்க ஒரு பவுல்ல 2 டேபிள் ஸ்பூன் ஓட்ஸ் பொடி எடுத்துக்கோங்க. ஸோ முழு ஓட்ஸ்ல ஓட்ஸை வந்து பொடியாக்கி எடுத்துக்கோங்க, 2 டேபிள் ஸ்பூன். அப்புறமா அதுல தேவையான அளவு பால் சேர்த்து, அதாவது பால் சேர்த்து நீங்க வந்து அதை பேஸ்டா மாத்தணும். ஸோ நிறைய பால் சேர்த்துறாதீங்க. அதுக்கு எவ்வளவு பேஸ்டா மாறுறதுக்கு எவ்வளவு பால் தேவையோ அவ்வளவு பால் சேர்த்து அதை வந்து பேஸ்டா மாத்திக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா அதை உங்க முகத்திலையும் கழுத்துலையும் அப்ளை பண்ணிட்டு நீங்க வந்து நல்லா மசாஜ் பண்ணணும். ஸோ மசாஜ் பண்ணதுக்கு அப்புறம் தான் 15ல இருந்து 20 மினிட்ஸ் வந்து ரெஸ்ட் எடுக்கணும். ஸோ ரெஸ்ட் எடுத்துட்டு மசாஜ் பண்றதுக்கு சொல்லலை. முதல்ல பாத்தீங்கன்னா நீங்க அதை அப்ளை பண்ணும் போதே மசாஜ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 15 to 20 minutes அதை அப்படியே வந்து ஊற விட்டுருங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நீங்க வந்து வெது வெதுப்பான நீர்ல நல்லா தேய்ச்சி கழுவணும். அதாவது நார்மலா வாஷ் பண்ணாம நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த ஃபேஸ் பேக்கை நீங்க வாரத்துக்கு ஒரு முறை போடுறதுனால உங்களுடைய முகத்துல இருக்கக்கூடிய டெட் செல் எல்லாம் வந்து நீங்கி உங்க முகம் வந்து பளிச்சுன்னு மாறும். அது மட்டும் இல்லாம சுருக்கங்களும் கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிக்கும். இப்போ நான்காவது ஃபேஸ் மாஸ்க் பப்பாளி மற்றும் தேன் ஃபேஸ் மாஸ்க். ஸோ இதுக்காக நல்ல பழுத்த ஒரு பப்பாளி பழத்தை எடுத்துக்கோங்க. இப்போ பாத்தீங்கன்னா பக்கத்துல உங்க ஷாப்ல கூட ஈஸியா கிடைக்கும். ஸோ ரொம்ப குறைந்த விலை தான், 20 ரூபா 25 ரூபா இந்த மாதிரி தான். சின்னது வாங்கினா போதும். பட் நல்லா பழுத்தது வாங்கிக்கோங்க. வாங்கி அதை வந்து ஒரு பவுல்ல நல்லா பிசைஞ்சு உங்க தேவையான அளவுக்கு பிசைஞ்சு நல்லா பேஸ்ட் மாதிரி போட்டுக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் தேனை வந்து விட்டுக்கோங்க. இதை ரெண்டையுமே சும்மா ஒழப்பு ஒழப்புன்னு ஒழப்பி உங்க ஃபேஸு கழுத்து எல்லா இடத்துலையுமே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு ஒரு 15ல இருந்து 20 மினிட்ஸ் அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெது வெதுப்பான நீர்ல வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த ஃபேஸ் பேக் நீங்க பயன்படுத்துறதுனால உங்க முகத்துல இருக்கக்கூடிய அழுக்குகளை முற்றிலும் அது வந்து ரிமூவ் பண்ணிரும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய முகத்தை பொலிவாவும் வச்சிருக்கிறதுக்கு உதவியா இருக்கும். இப்போ ஐந்தாவது ஃபேஸ் மாஸ்க் என்னங்கிறத பார்ப்போம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா கற்றாழை மற்றும் வெள்ளரிக்காய் ஃபேஸ் மாஸ்க். இந்த கற்றாழை பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேருடைய வீட்டில் இருக்கு. அப்படி இல்லைனாலும் பக்கத்துல கூட ஈஸியா கிடைக்கும். ஸோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஃபேஸ் பேக் செய்யறதுக்கு ஒரு பவுல்ல 2 டேபிள் ஸ்பூன் கற்றாழை ஜெல்லை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அது கூட வெள்ளரிக்காய் விழுது வந்து உங்க தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி உங்களுடைய முகம் மற்றும் கழுத்துல வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த ஃபேஸ் மாஸ்க்கை அப்படியே போட்டுட்டு நீங்க ஒரு 15 to 20 minutes வந்து அப்படியே ஊட்டியில கொடைக்கானல்ல இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கோங்க. ஃபீல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வெது வெதுப்பான நீர்ல மட்டும் வாஷ் பண்ணிடாதீங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா குளிர்ந்த நீர்ல தான் நீங்க வந்து வாஷ் பண்ணணும். இந்த ஃபேஸ் பேக்கை நீங்க வாரத்துக்கு 1 இல்லைன்னா 2 நாள் பயன்படுத்திட்டு வரும்போது உங்க முகம் பாத்தீங்கன்னா பிரகாசமா மாறும். அது மட்டும் இல்லாம நீங்களும் ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்த இந்த 5 ஃபேஸ் பேக்ல நீங்க எதை பயன்படுத்த போறீங்க, அது மட்டும் இல்லாம பயன்படுத்தினதுக்கு அப்புறம் எப்படி ரிசல்ட் இருந்துச்சுங்கிறதையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KTR.